நீங்க புரிஞ்சுக்கிடுங்க, நீங்க ஒரு ஆளுக்கு விரோதமாக பொய் சொல்லும் போது, நீங்க நாலு பேர் சேர்ந்து ஒரு ஆளுக்கு விரோதமாக பொய் சாட்சி சொல்லி அந்த ஆளை மாட்டி விடும்போது, இல்லை ஒரு சிலர் சேர்ந்து ஒரு ஆளு செய்யாத அவதான் செய்தான்னு சொல்லி அவதூறு பரப்புறது, இது எந்த அளவுக்கு தப்பு பண்ணாத ஒரு மனுஷனை பாதிக்குங்கிறத நீங்க புரியணும். நீதிமொழிகளின் புஸ்தகம் இருபத்தி ரெண்டாவது அதிகாரம் ஒன்னாவது வசனம் வாசிங்க.
திரளான ஐஸ்வர்யத்தை பார்க்கிலும் நற்கீர்த்தியே தெரிந்து கொள்ளப்படத்தக்கது.
ம் ம்
பொன் வெள்ளியை பார்க்கிலும் தயையே நலம்.
இங்க என்ன சொல்லப்பட்டிருக்கு? திரளான ஐஸ்வர்யத்தை பார்க்கலும் நற்கீர்த்தியை தெரிந்து கொள். அப்படின்னு என்ன அர்த்தம்? ஒரு மனுஷனுடைய நல்ல பெயரு, அதாவது ஒரு மனுஷன் தன் வாழ்நாள் முழுவதும் சம்பாதித்தியம் பண்ணி வைத்ததான நல்ல பேர், அதாவது தன்னை ஒடுக்கி தன்னுடைய பார்வையை கண்ட்ரோல் பண்ணி தன் தான் நாவை அடக்கி தன் ஜீவியத்தை ஆண்டவருக்கு பயந்து வைத்து, இப்போ ஒரு மனுஷன் நல்லவேன்னு சொல்றதுக்கு நாட்களாகும் வருஷங்களாகும். அப்போ அப்படி தன்னை எல்லா சூழ்நிலைகளிலும் பாதுகாத்து தன்னை நல்லவேன்னு சொல்லி சம்பாதிக்கக்கூடியதான அந்த சம்பாத்தியம், அவன் நல்ல வேண்டே நல்ல பேர். அந்த நல்ல பேரானது திரளான ஐஸ்வர்யம், அதாவது அஞ்சு வருஷம் சேர்த்து பத்து வருஷம் சேர்த்து நீங்க சம்பாத்தியம் பண்ணி வைக்கக்கூடிய அந்த திரளான ஐஸ்வர்யத்தை காட்டிலும் ரெண்டு வருஷம் அஞ்சு வருஷம் பத்து வருஷமா உங்களை ஒடுக்கி நீங்க பரிசுத்தமா வச்சு ஒரு நல்லவேன்னு சொல்லி வைக்கிறீங்களே ஒரு பேரு, அது மிகவும் விலையேற பெற்றது. ஆனா அப்படி கஷ்டப்பட்டு உருவாக்கக்கூடியதான அந்த நல்ல கீர்த்திய நல்ல பேரை நீங்க என்ன திரும்ப செய்றிய, அப்படியே நாசமாக்குறீங்க. ஒரு மனுஷனுடைய நல்ல பேருங்கிற நாசமாக்குறது உங்களுக்கு லேசான காரியம், இவ்வளவு நேரம் தான் எடுக்கும். சும்மா சொல்லி விட்டுரு, மோசமாங்கும், அந்த பொண்ணு கூட பார்த்தேன், இல்லை இந்த ஆம்பளை கூட பார்த்தேன், அவ சரியே இல்லை. ஆனா இந்த பேச்செல்லாம் யாருக்குள்ளேயும் ஆழமா பதிஞ்சிடும். ஏன்னா மனுஷனுடைய இருதயம் தீமைக்கு சார்ந்து இருக்கிறதுனால தீமையான காரியங்களை யாரை நம்பிடுவாங்க. அக்கா அப்படியா, அண்ணா அப்படியா, அப்புறம் என்ன, நடந்து போகும்போதும் பேசுவாங்க, வரும்போதும் பேசுவாங்க, காணும் போதெல்லாம் பேசுவாங்க. ஆனா இதெல்லாம் உண்மையா? கொஞ்சமே இல்லை. அப்ப அந்த மனுஷன் நம்ம என்ன செய்றோம், அப்படியே உடைத்து கொன்னுறோம். ஏன்? ஒரு மனுஷனுக்கு நல்ல பேர் என்று சொல்லும் போது அதுல அந்த மனுஷனுடைய உணர்வுகள், அந்த மனுஷன் சம்பாத்தியம் பண்ணி வச்சிருக்கிறதான மதிப்புகள், அந்த மனுஷனுடைய சகலமும் அடங்கியிருக்கு. ஒரு நற்பேருக்குள்ள அவனுடைய குணங்கள், அவனுடைய பேச்சு, அவனுடைய பார்வை, அவனுடைய சிந்தனை, அவனுடைய செயல்பாடு எல்லாமே அதுல அடங்கி இருக்கிறதுனால தான் அவனுக்கு கடைசியில் அதுக்கு என்ன நற்பெயர், நற்கீர்த்தின்னு சொல்றோம். அப்ப நீங்க ஒரு பொய்யினால, இல்ல நாலு பேர் சேர்ந்து ஒரு அவதூறை பரப்புறதுனால, இல்ல ரெண்டு பேர் சேர்ந்து ரொம்ப சிஸ்டமேட்டிக்கா பொய் சொல்லி ஒரு மனுஷனை நீங்க என்ன செய்யலாம், ஈஸியா அவன் நல்லவே இல்லைன்னு சொல்லிடலாம். ஏன் தெரியுமா? அநேக காரியங்களை நிரூபிக்க முடியாது. நான் என்ன சொன்னேன்? அநேக காரியங்களை நிரூபிக்க முடியாது.
அப்போ கரெக்டா ஜோடித்து ஒரு ஆளை நீங்க நல்லவே இல்லைன்னு சொல்லும் போது உலகம் அதை நம்பும். ஏன்னா கேட்டா அவனால் நிரூபிக்க முடியாது. நீ சொன்னியான்னு கேட்டா நான் சொல்லலைன்னு சொல்லலாம். ஆனா அவங்க சொல்லுவாங்க, ஏய் நீ சொல்லியிருப்பா, உனக்கு அப்பாவை பற்றி தெரியும், உனக்கு அம்மாவை பற்றி தெரியும், நீ சொல்லியிருப்பா, முடிஞ்சு போச்சு. அப்ப அந்த மனுஷன் அப்படியே கொன்னுரும்.